நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டிக் கொண்டேதான் இருப்பான். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டிக் கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டி எழடா உன் பகைவன் பிடரியில் குதிகால் பட ஓடி பறப்பான். முரசு கொட்டி எழடா உன் பகைவன் பிடரியில் குதிகால் பட ஓடி பறப்பான். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். கைவிலங்கை நீ சுமந்தாய், இதற்கோடா கருவில் உன்னை தாய் சுமந்தாய். இந்திய கைவிலங்கை நாம் சுமந்தோம், இதற்கோடா கருவில் நம்மை தாய் சுமந்தாள். இனப்போர் செய்ய களம் கண்டால் கொடுமை தூள்படும் சிறுத்தை உன் கண்கள் சிவந்தால். இனப்போர் செய்ய களம் கண்டால் கொடுமை தூள்படும் சிறுத்தை நம் கண்கள் சிவந்தால். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். வஞ்சினம் முழக்கி எழடா மானத்தின் வல்லமை உன் பகை உடைக்கும். வெஞ்சினம் முழக்கி எழடா மானத்தின் வல்லமை உன் பகை உடைக்கும். அட நெஞ்சு தமிழ் வீரம் பொங்க நில்லடா நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும். அட நெஞ்சு தமிழ் வீரம் பொங்க நில்லடா நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய்.